வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன பிரச்சனைண்டா, நான் வந்திருக்கிற நோக்கம் என்னண்டா, நான் இப்ப ஒரு மாதமா நடந்து கொண்டிருக்கேன், சரியா நடந்து கொண்டிருக்கேன்.
ம்.
கை காலெல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு.
ம்.
ரெண்ட வகுதான் ஐயா சரியா தள்ளிட்டு புள்ளத்தாச்சி சொல்ற வகுருமா இருக்கு.
ம்.
அதுக்கு என்ன செய்யலாம் ஐயா? நீங்க சொல்லுங்க, ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லுங்க பாப்போம்.
அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நில்லுங்க. சரி, என்னன்னு சொன்னா அந்த கடவுள்கிட்ட நேராக கேட்கும்போது கண்ணாடி போட்டு கேட்க சொல்லிக்காரு. அதை கொஞ்சம் நான் போட்டுட்டு வரேன்.
அப்படி ஓகே.
என்னண்டா தலை இது சக்தி வாங்கும் போது மண்டையில் தலைக்குள்ள வாங்கும் போது இதை மலை தலையை கவுக்க சொல்லிக்காரு, மறைக்க சொல்லிக்காரு.
சொல்லுங்க பாப்போம் என்னண்டு.
இப்போ உங்களுக்கு நீங்க மாச எத்தனை நாள் நடக்கி கொண்டிருக்கீங்க?
இப்ப நான் இன்றையோட 29வது நாள் நடந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ.
இப்ப எனக்கு வயிறு மட்டும் குறைஞ்சது மாதிரி இல்லை, மற்ற எல்லாம் உடம்பெல்லாம் குறைஞ்சிருக்கேன்.
ஆ.
இப்ப அதுக்குரிய பரிகாரம் என்ன ஐயா செய்யலாம்?
ஓ. இதுக்குரிய பரிகாரம் மகனே, உங்களுக்கு உங்களோட வயிறு பார்க்கறதுக்கு நீங்க சின்ன புள்ளத்தாச்சிமா இருக்கான்னு சொல்லி, ஆனா புள்ளத்தாச்சிமா இல்ல மகனே, பெரிய பைய கண்டத்தாச்சிமா இருக்கு மகனே.
ஆம். ஆம். ஐயோ என்ன செய்யலாம் ஐயா, எனக்கு ரெண்டு வகுத்தை குறைக்கணும் ஐயா.
லேசான வேலை மகன்.
ம்.
மகனே,
ஆம், சொல்லுங்க ஐயா.
இந்த வகுத்தை குறைக்கிறேன்னு சொன்னா நாளைக்கு மாலை நேரம் 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளே அல்லது 12 மணிக்குள்ளே நல்ல ஒரு வெள்ளை சாரணம் ஒன்று எடுத்து, ஓ வெள்ளை சாரணம் ஒன்று எடுத்து நீங்க நல்லா இடுப்பு வரைக்கும் கட்டணும்.
ம். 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 ஆ. வெள்ளை சாரம் எடுக்கணும். ஆம். ம். இடுப்புல நல்லா கட்டணுமோ?
நல்லா இறுக்கி கட்டணும்.
ம்.
இறுக்கி கட்டி உள்ளுக்கு பின்னுக்கு புரியா விட்டுறணும்.
சரியா விடணுமா?
ஓ புரியா விட்டுட்ட மகனே. கசகாயா பருப்பு தெரியுமா கடையில் இறுக்கி?
ஓம் ஓம். அந்த இது இதுக்கெல்லாம் என்ன சர்வத்துக்கு போட்டு குடிக்கிறேன். ஆ.
அதுதான் அந்த கஜகஜா பருப்புல ஒரு காரத்தல்.
ம். ஆ.
உளுந்திருக்கிலே உளுந்துலேயே ஒரு 1/4 கிலோ வாங்கிடுங்க.
உளுந்து. ம்.
அதையும் வாங்கி என்ன செய்யணும்னா ரெண்டையும் மிக்சியில போட்டு அரைங்க.
ம்.
அரைச்சி போட்டு கொஞ்சம் தண்ணியை வச்சு ஊற வைங்க.
ம்.
ஊற வச்சுட்டு ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சுட்டு என்ன செய்யணும்டா பின்ன
ம்.
சிங் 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 சைனா, சிங் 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 சைனா, சிங் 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 சைனா. பயப்படாதே மானே,
பயமா இருக்கு ஐயா.
பயப்படாத. என்ன நம்பி வந்திருக்கா? இல்ல பயப்படாதே. தண்ணி ஊற வைத்த பிறகு அதை நீங்கள் எடுக்க வேணும். எடுத்து அடுப்பில் வைத்து நெருப்பை வைத்து கொதிக்க வேணும். அது கிட்டத்தட்ட ஒரு 30-40 நிமிஷம் கொதிக்க வேணும்.
ம். ம்.
கொதித்து நல்லா ஒரு அரைவாசியில் அது வந்த பிறகு பெரிய கப்பில் நீங்க எடுக்க வேணும்.
ம்.
அது பெரிய கப்பில் எடுத்தவுடன் கொஞ்சம் உள்ளாக அதை ஊற்றி விட்டு நல்லா அந்த குளிர்ந்த பிறகு ஆற வைத்து நீங்கள் நாளைக்கு 9 மணியிலிருந்து 9 மணிக்கெல்லாம் குடிக்கணும்.
ம்.
நாளை இரவைக்கு குடிச்சிட்டு ஒரு 12 மணியை போல ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், முன்கூட்டியே சொல்லியிருக்கேன்.
ம். ம். ஆ.
நினைச்சேன் நான் உங்களுக்கு வந்து நான் வெள்ளைச்சாரன் எடுத்து இடுப்பு உடுப்புக்கு மேல இடுப்புக்கு மேல உடுப்பு நல்லா இறுக்கி கட்டணும்.
வெள்ளைச்சாரம். ம். ஆ.
கட்டிட்டு இந்த கீழ்ப்பக்கம் எல்லாம் புரியா இருக்கணும் மானே.
இருக்கணும்.
அப்ப பேனோண்ட போட்டா நல்லா இருக்குமே ஐயா.
ஓ, பேரண்டை போட்டா உங்களுக்கு பூரா ஈர வச்சு போட்டுருவோம். அப்படி எல்லாம் செய்ய வேணாம், நீங்க பேர் வைக்க வேணாம். அங்க என்னடா சின்ன வரணும் வந்து நீங்க சரியான நாங்க சொல்ற மாதிரி செய்யுங்க. நீங்க எப்படி நீங்க என்ன செய்யணும், 9 மணிக்கெல்லாம் குடிக்கணும்.
ஆமாம். சரி. ம்.
மட்ட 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 மட்டன்ட்டு வாயை வச்சு குடிச்சா சரி. குடிக்கிறதுக்கு போய் என்ன செய்ய போறாரு அவரு? சுற்றியா 12 மணிக்குள்ள உங்களை மகர் இருக்கிறது தெரியாம போயிடும். கட்டுற சாரம் கட்டு இருக்கு இல்லையா, அது கீழே விட மாதிரி வந்து டக்குண்டு பிடிக்கிறீங்க நீங்க.
நீங்க சொல்ற சொல்ல பார்த்தா இப்பயே வகுத்தாலைக்கு வேற பாக்குது ஐயா. என்ன செய்யறது? ஓட போறேன் நான்.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் போவாது. என்னடா இப்ப அவன் இந்த கண்ணாடி போட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு நாங்க நம்மட கடவுள்கிட்ட நாங்க கதைக்கும் போது நேரடியா கண்ணை காட்டக்கூடாது, இதுக்குள்ள இருந்தா நீங்க பேசணும் நேரடி சொல்லிக்காரு.
ஓகே.
அதனாலதான் வந்து நாங்க சொல்றது, நீங்க இப்ப உங்களுக்கு இறைவன் எங்களோட நின்று கண்ணுக்கு முன்னாடி நின்று கண் கண்ட தெய்வங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நிறைய கேள்விப்பட்டீங்க ஐயா.
அப்படியான தெய்வங்கள் இருக்கும் போது வந்து இதெல்லாம் கண்ணுக்கு முன்னுக்கு கண்டு உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்குது. நீங்க என்ன செய்ய பண்ண மாட்டீங்கன்னா, நான் சின்ன அவ்வளவு நேரடியான முறை செய்தீங்கன்னு சொன்னா இந்த பரிகாரம் அவ்வளவு உங்களுக்கு செலவாக போறது போயும் போயும் உங்களுக்கு ஒரு 10 ரூபா 15 ரூபா தான் போக போகுது.
ம்.
ஆனா உங்களுக்கு படாச்செண்டு வயிறு போயிடுது.
சரி ஐயா, கண்டிப்பா செய்கிறேன். வேற ஏதாவது சொல்லிருக்கா உங்களுக்கு?
இல்ல, என்னுடைய கருத்தின்படி நீங்க கேட்டதுக்கு இதுதான் வந்து வேற என்ன வந்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க நாளை இரவைக்கு சரண கட்டிட்டு நீங்க கொஞ்சம் வெள்ளை சாரணா அடிக்கணும். வெள்ளை சாரணா இருந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காட்டு நல்லா.
சரி ஐயா, எனக்கு இப்பயே வகுத்த கலக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரி, அப்ப டக்குன்னு உங்க வேலையை பார்த்துட்டு வாங்க.
ஓகே.
சரி, ஓகே.